இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலும் சங்கீதம் 32 நாம் ஒரு பகுதியை தியானித்தோம். இரண்டு பிரிவுகளாக நாம் அதை தியானிக்க போகிறோம் என்று சொன்னோம். முதலாவது பிரிவிலே நாம் தியானித்த பொழுது, பாவம் மன்னிக்கப்படுகின்ற பொழுது பெரும் பாக்கியம் அடைகிறோம். அது மாத்திரமல்ல, பாவத்தை மறைக்கின்ற பொழுது நாம் வேதனை அடைகிறோம். பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற பொழுது ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கும் இரண்டாவது பிரிவாக மன்னிக்கப்பட்டவர்களுக்கான ஆசீர்வாதங்கள் என்று நாம் இரண்டாவது பிரிவை நாம் ஒரு தலையங்கமாக வைத்துக் கொள்ளலாம். சங்கீதம் 32:6 மற்றும் 7 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரின் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் மன்னிக்கப்பட்ட மனிதர்களுக்கு நிறைவாகவே உண்டு என்பதை நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் தியானிக்க முடியும். நமது பாவம் ஆண்டவரால் மன்னிக்கப்படுவதனால் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், சமாதானம் உண்டாகிறது. ஒரு அமைதலான ஒரு எண்ணம் நமக்குள்ளே உருவாகுவதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நமக்கு எதிராக யார் வந்தாலும் ஆண்டவர் நம் பாதுகாப்பாய் இருக்கிறார். ஏனெனில் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அவர் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறபடினாலே அவர் ஒருவரே நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே நிறைவாய் காணப்படும். அது மாத்திரமல்ல, எல்லாவித இக்கட்டுகளுக்கும் மானுஷிக தந்திரங்களுக்கும் அவர் நம்மை விலக்கி காத்து ரட்சண்யம் என்னும் பாடலை தருவதாக சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார். இந்த இரண்டாம் பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 8 மற்றும் 9 நாம் தியானிக்கின்ற போது, ஆண்டவரே நம்முடைய போதகர், நாம் கர்த்தராகிய இயேசு அண்டை சென்றால் அவர் நாம் நடக்க வேண்டிய புதிய வழியை, பரிசுத்த வழியை நமக்கு போதிப்பார் என்பதை நாம் இந்த வசனங்களிலே அறிந்து கொள்ள முடியும். உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய ஜனங்கள் உம்முடைய பரிசுத்தவான்கள் உம்முடைய வார்த்தையினாலே போதனை அடைவார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவர் நமக்கு போதிக்கிறவர் என்பதை நாம் திட்டமாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவருடைய கண்கள் எப்போதும் நம் மீது வைக்கப்படுவதனால் நாம் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வோம் என்பதாக சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார். இன்னும் ஒருவேளை புத்தி இல்லாத குதிரை அல்லது கழுதையைப் போல் இருக்காதீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் இவ்விரு விலங்கினங்களையும் எளிதில் வழிநடத்த முடியாதவைகளாக இந்த இரண்டு விலங்கினங்களும் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். ஏனென்றால் இவ்விரண்டையும் பழக்குவதில் மிகவும் சிரமம். கடிவாளம் இல்லாமல் குதிரையை நேராக நடத்த இயலாது. எனவே குதிரைக்கு கடிவாளம் போட்டிருப்பதை நாம் எல்லோருமே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதே போல கழுதை பொதி சுமப்பதிலே பழக்கும் போது அதன் பின்னே தொடர்ந்து செல்லவில்லை என்றால் நின்றுவிடும் அல்லது வேறு பக்கம் சென்றுவிடும். இது கழுதையினுடைய இயல்பான காரியங்கள். எனவே நாம் இவைகளைப் போல் இருக்க வேண்டாம். அறிவில்லாத செயல்பாடுகள் நமக்குள்ளே வேண்டாம் என்று சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பிரிவு இரண்டிலே மூன்றாவதாக வசனம் 10 மற்றும் 11 நாம் தியானிக்கின்ற பொழுது கிருபை மற்றும் ஆசீர்வாதங்களை குறித்து இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. மனம் திரும்பிய தாவீது கர்த்தருடைய கிருபையின் மகிழ்ச்சியை அனுபவித்தார். ஒரு மனிதனின் பாவம் மன்னிக்கப்படுகையில் அவன் நீதிமானாய் மாறிவிடுகிறான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒரு நீதிமான் யார் என்று நாம் கீழே காண்கிற சில வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையிலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் நீதிமான். எரேமியா 18:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்து நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் வாழுகிறவன் நீதிமான்.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சத்தியத்தை கை கொண்டு வாழ்பவன் நீதிமான். மத்தேயு 3:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றவன் நீதிமான். பரிசுத்த லூக்கா 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அபிஷேகம் பெற்றவன் நீதிமான். பரிசுத்த லூக்கா 18ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தன்னை தாழ்த்துகிறவன் நீதிமான். ரோமர் 5:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவன் நீதிமான். எபேசியர் 1:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசுவின் இரத்தத்தால் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றவன் நீதிமான். எபேசியர் 2:19 முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கொலோசியர் 1:14 இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. எபிரேயர் 13:12 வாசிக்கின்ற பொழுது, இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனங்களை பரிசுத்தம் பண்ணும்படியாய் நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். 1 பேதுரு 1:19 வாசிக்கின்ற பொழுது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 1:6 வாசிக்கிறோம், தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவினார். 1 யோவான் 1:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இப்படிப்பட்டவர்கள் நீதிமான்களாய் இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ந்து களி கூறுவார்கள். செம்மையான இருதயமுடைய இப்படிப்பட்டவர்கள் ஆனந்த முழக்கமிடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்படுகிறதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் காணப்படுகிறான் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். நீதிமானுடைய கூடாரத்திலே கம்பீர சத்தம் உண்டு. எனவேதான் சங்கீதக்காரர் முடிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடுவார்கள், ஆனந்த முழக்கமிடுவார்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இந்த 32ஆம் சங்கீதத்தின்படி நாம் ஒருவேளை தாவீது சொல்லுகிறார், நான் வழி விலகி போனேன், பாவம் செய்தேன், வேதனைப்பட்டேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்குமே என்றால் நாம் நம்மை கர்த்தரண்டை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, கர்த்தரண்டை நம்மை தாழ்த்தி கொள்கின்ற பொழுது அவர் நம்மை மன்னித்து தம்முடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார். அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தம் நம்முடைய பாவமற கழுவி ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்க அவர் காத்திருக்கிறார். அந்த பரிசுத்தமான வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டு, ஒரு பெரிய சமாதானம் உண்டு என்பதாக சங்கீதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய விசுவாச வாழ்க்கை இப்படிப்பட்டதாக காணப்படுகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படியே தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டு பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படியே ஒரு புதிய அனுபவத்தோடு கூட ஒரு புது சிருஷ்டியாய் இயேசு கிறிஸ்துவுக்கென்று பலமாய் வாழுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? தாவீது ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டார். தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லியிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு ஜனமே, நம்மை பார்த்த ஆண்டவர் இவன் அல்லது இவள் என் இருதயத்திற்கு ஏற்றவள் என்று சொல்லும்படியான அனுபவங்கள் நமக்கு நிறைவாய் வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.